بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. صدق الله مولانا العليم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான துல்ஹஜ் மாதத்தின் தினங்களிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சூரியன் உதிக்கிற தினங்களிலேயே மகத்தான தினம் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதலாவது பத்து தினங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு முன்பு இரண்டு பெருநாட்கள் என்று நாம் இப்போது சொல்பவைகள் இல்லை. இஸ்லாத்தின் தொடக்க காலத்திலேயும் இந்த பெருநாட்கள் இல்லை. மக்காவிலிருந்து நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பிறகு இந்த ஈதுகள் இரண்டு பெருநாட்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தார்கள். அதீரா ரஜபு மாதம் முதலாவது தேதி பிறந்தா அதீரா என்று ஒரு ஆடு அறுக்கிற பழக்கம் அரபிகள்கிட்ட இருந்துச்சு. அது இன்றைக்கு இது சுன்னத்தாக்கி விட்டு குர்பானி என்கின்ற ஒரு அமலை இஸ்லாம் நமக்கு கொடுத்தது. குர்பானியின் தினங்கள் வந்து மூன்று நாட்கள், பிறை பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அப்பொழுதுதான் குர்பானி கடமையாகுது. இரவு பிறை பிறந்ததிலிருந்து குர்பானியின் நேரம். இந்த மூன்று நாட்கள் அந்த குர்பானியின் தினங்களாக அறிவிக்கப்பட்டது. நாம் பெருநாள் தொழுகிறோம். அந்த தொழுகைக்கு என்ன பேர்? ஈதுல் அல்ஹா என்று சொல்லுவோம். ஈதுல் அல்ஹா என்று சொன்னால் லொஹா நேரத்திலே தொழப்படுகிற நே தொழுகை. காலையில் சுபு இருக்குது, இஷ்ராக்குடைய நேரம் வருது, அதை தாண்டவொடனே லொஹாவுடைய நேரம் வருது. லொஹா நேரத்தில் இந்த தொழுகை தொழுவதால் ஈதுல் அல்ஹா என்று இதற்கு பேர் வைக்கப்பட்டது. ஈதுல் ஃபித்ருன்னு சொன்னால் ஃபித்ருனாக்கா நோன்பை முடிக்கிறதுக்காக வேண்டிய முப்பது நோன்புகளை பூர்த்தி செய்வதால் அதற்கு ஈதுல் ஃபித்ருன்னு பேர். அன்னைக்கு சதக்கத்துல் ஃபித்ர ஃபித்ரா தொகை கொடுக்கறதுனால சதக்கத்துல் ஃபித்ருன்னு அதுக்கு பேர். இதற்கு ஈதுல் அல்ஹானா லொஹா நேரம். எனவே லொஹா நேரத்தில் தொழுவதால் தான் இதற்கு உல்ஹியா. குர்பானிக்கு வந்து நம்ம வந்து நேரடியாக பொருள் என்னவென்றால் உல்ஹியா என்று சொல்ல வேண்டும். அந்த உல்ஹியாவுடைய தினங்கள் மூன்று தினங்கள். லொஹா நேரத்தில் வந்தாலும் அசரில் குர்பானி கொடுத்தாலும் கூடும். காலையில் ஏன் குர்பானி கொடுக்கறத பற்றி சொல்கிறோம்னா, வெளிச்சத்தோடு இருக்கிற போது அந்த அமல்களை கொஞ்சம் இலகுவாக செய்யலாம். ஒரு அசரான பிறகு அதை நிறுத்தி கொள்வார்கள். எல்லா நாளுமே அப்படித்தான் நடக்கும். ஆனால் பிறை தென்பட்டதிலிருந்து மூன்று தினங்கள் பகலிலும் இரவிலும் எப்போது வேண்டுமானாலும் குர்பா குர்பானி கொடுக்கலாம். குர்பானியின் தினங்கள் பன்னெண்டு வரைக்கும், பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த மூணு நாள். ஆனால் தக்பீருடைய தினங்கள் இருபத்தி மூணு வக்து. அரஃபா தானத்தில் நம்ம தக்பீர் தொடங்கி இருபத்தி மூணு வக்து, பத்து அன்னைக்கு தக்பீர் சொல்லணும், பதினொன்று சொல்லணும், பன்னெண்டும் சொல்லணும். பதிமூணாவது நாள் அசர் தொழுகை வரை இருபத்தி மூணு வக்துகள் எங்கு இருந்தாலும் சரி, பயணத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நாம் தனியாக தொழுதாலும் சரி, நாம் தக்பீர்களை சொல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்ற அந்த தக்பீரை சொல்வது மிக முக்கியமான ஒரு அமலாக இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய நிகழ்வுகளிலே இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈதுல் அல்ஹாவிற்காக வேண்டி அந்த சதகத்து அந்த ரஜபு ஒன்றிலே கொடுக்கப்பட்ட அதை மாற்றி இந்த குர்பானி திருநாள் என்கின்ற ஈதுல் அல்ஹாவில் அந்த ஆட்டை கொண்டு வந்தார்கள். ஆரம்பத்தில் சொன்னார்கள், யாரெல்லாம் குர்பானி கொடுக்கிறீர்களோ அந்த இறைச்சி அவங்க சாப்பிடக்கூடாதுன்னாங்க. எல்லோருக்கும் போனது. ஏன்னா அன்றைக்கி குர்பானி கொடுப்பவர்கள் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க, எல்லோருக்கும் அந்த ஆற்றல் இருக்கவில்லை. ஓரளவு மக்கள் குர்பானி கொடுக்க தொடங்கிய உடனே சொன்னார்கள், குர்பானி கறியை மூன்று நாட்களுக்கு மேல் வைத்திருக்க கூடாது என்று சொன்னார்கள். மூணு நாள் தான் அதுக்கு டைம். மூணு நாளுக்குள்ளே அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஆகணும், அதை நாம் வழங்கி ஆக வேண்டும். நம்மளும் சாப்பிடலாம், ஆனால் அது மூணு நாளைக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்போ மூணு நாளைக்கு மேலே ஒரு கறியை வைத்திருக்க முடியாது என்பதால் எல்லோரும் அதற்குள்ள தேவைகளை அளவுக்கு ச அதை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு தர ஆரம்பித்தார்கள். பிறகு ஒரு கட்டம் வந்தது, ஒட்டுமொத்த மதீனா நகரத்தில் அல்லோ எல்லோரும் ஜக்காத்து கடமையானவர்களாக ஆனார்கள். எல்லாரும் ஜக்காத்து கொடுக்குறவங்களும் ஆயிட்டாங்க, எல்லாரும் குர்பானி கொடுத்தாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தஹிரு, மூணு நாளைக்கு மேலேயும் நீங்கள் சேமித்து வைத்து கொள்ளலாம் என்று அனுமதி கொடுத்தார்கள். இப்போ நம்ம அதை நாம் உப்பு கண்டம் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு ஊரிலும் ஒரு பேர் இருக்கிறது. அந்த இறைச்சிகளை நாம் கோர்த்து வெயிலில் போட்டு வருடம் முழுக்க நாம் வைத்து உண்ணுகிறோம். இதற்குத்தான் சேமித்து வைத்துக் கொள்ளுதல் என்று பொருள். ஏன் ஆரம்ப காலகட்டத்தில் குர்பானி கொடுப்பவர் தான் உண்ணக்கூடாது, மூன்று நாட்களுக்கு மேல் ஏன் வைத்திருக்கக்கூடாது என்று சட்டம் வந்ததென்றால், அந்த குர்பானியின் இறைச்சி எல்லோருக்கும் போய் சேர வேண்டும், எல்லோருக்கும் அது கிடைக்கப்பெற வேண்டும், எல்லோருக்கும் உணவு வழங்குதல் என்பதுதான் அதனுடைய ஆரம்ப கால சட்டமாக இருந்தது. குர்பானியினுடைய முக்கியமான காரணிகளில் இதுவும் இருந்ததால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் மூன்று நாட்களுக்கு மேல் அந்த குர்பானி கறியை வைத்திருக்க கூடாது என்று சொன்னார்கள். ஏன் அந்த குர்பானி இறைச்சி கொழுத்ததாக இருக்க வேண்டும், குறைகளற்றதாக இருக்க வேண்டும்னா அது நிறைவாக அது அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றப்படணும். ஓ ஒரு உறுப்புல வந்து காது இருக்கிறது, காதில் வந்து மூணு பங்காக பிரிச்சுக்கணும். மூணு பங்குல ஒரு பங்கு போயிருந்தால் பிரச்சனை இல்லை. ரெண்டு பங்கு போயிடுச்சுன்னா மூணில் ரெண்டு பங்கு போனால் அந்த குர்பானி கொடுக்கக்கூடாது. கொம்பையும் நம்ம மூணு பங்காக பிரிக்கணும். கொம்பில் லேசாக உடஞ்சிருக்குன்னா பிரச்சனை கிடையாது. அதில் ஒரு அதில் இரண்டு பங்கு அளவிற்கு அதனுடைய சேதம் ஏற்படும் என்று சொன்னால் அது குர்பானி கொடுக்க முடியாது. குர்பானி கொடுப்பதில் அந்த ஆடு சொறி பிடித்ததாக இருக்கும் என்று சொன்னால் அந்த ஆட்டை தவிர்க்க வேண்டும். கால் உடைந்திருக்கிறது என்றால் அந்த ஆடு குர்பானிக்கு தகுதி அல்ல. காது வெட்டப்பட்டிருந்தால் அந்த ஆடு குர்பானிக்கு தகுந்ததல்ல. கொம்பு உடைந்திருக்குமானால் அந்த ஆடு குர்பானி கொடுக்க தகுதியானதல்ல. ஒரு வருடத்தை விட குறைந்திருக்குமானால் ஒரு வெள்ளாடு அதை குர்பானி கொடுக்க முடியாது. செம்பரி ஆடாக இருந்தால் ஆறு மாத குட்டியாக இருந்தது ஒரு வருடத்தினுடைய காட்சிக்கு இருக்குமென்றால் அனுமதி இருக்கிறது. ஆனால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்பது பொதுவாக ஆட்டுக்கான சட்டங்கள். இத்தனை சட்டத்திட்டங்களை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்துட்டாங்க. ஒருத்தருக்கு குர்பானி கடமை இல்லை, ஆனால் ஆட்டை வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்தாருன்னா அது கடமையாயிடும். ஆட்டை அந்த ஆட்டை அறுத்து தான் ஆக வேண்டும். குர்பானிக்கென்று வாங்கப்பட்ட ஆடு வீட்டில் இருக்குது, அந்த நாட்கள் கடந்து போயிடுச்சு. சில பேர் ஆடெல்லாம் நேற்று வாங்கிறாங்க, வந்துருச்சு, அது குர்பானி கொடுக்க முடியல என்று சொன்னால் அந்த ஆட்டை விற்க முடியாது, சதக்கா தான் கொடுத்தாங்க. வாங்கி வைத்த ஆடு ஓடி போச்சு, குர்பானியெல்லாம் முடிஞ்சுது, அந்த ஆடு வருது. என்ன சட்டம்? அந்த ஆட்டை நாம் விற்கக்கூடாது. அல்லாஹ்விற்காக வேண்டி என்று நியத்து செய்யப்பட்டு விட்ட ஒரு ஆடு அது மீண்டும் அது தர்மமாகத்தான் வழங்கப்பட வேண்டும் என்பது அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானியினுடைய தினத்திலே பெருநாள் அன்றைக்கு ஹுத்துபாவிலே குர்பானி குறித்து அதிகம் அதிகம் பேசிக்கொண்டே இருந்தார். குர்பானியினுடைய அந்த சூழல்களை எல்லாம் விளக்கி கொண்டே இருந்தார்கள். அதனுடைய எல்லா பகுதியும் சதக்காவுக்குரியது என்று வருகின்ற போது அதனுடைய தோலை வந்து நம்ம உரிக்கிற ஆளுக்கு கூலியாக கொடுக்கக்கூடாது. ஆடு உரிக்கிறவருக்கு கறி வச்சுக்கப்பா, எவ்வளோ கேட்குற ஒரு ஆட்டுக்கு ஆயிரம் ரூபாயா, இந்த ஐநூறுரூவா இந்த கறி வச்சுக்க, தோல் ஒரு இரநூறுவா நூறுரூவா வச்சுக்க, மிச்சம் ஒரு முந்நூறுரூவா வாங்கிக்க என்று நாம் குர்பானியின் இறைச்சியையோ தோலையோ உரிப்பவருக்கோ மற்றவருக்கோ கூலியாக நாம் தர முடியாது. அது தர்மமாகத்தான் போக வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக குர்பானியின் கூட்டு குர்பானியாக கொடுக்குறவங்களுக்கு வந்து முதலாவது தெரிஞ்சுக்கிறது எந்த நேரத்தில் கொடுக்குறாங்கன்னு அந்த நேரம் தெரியும்.
போய் இருப்பது முதலாவது ஷரத்து, அந்த இடத்துல இருக்கணும். அவர்கள் வந்து பேர் வாசிக்கணும், ஏழு பேர் பேரை வாசிக்கணும். பேர் வாசிக்கிற போது ஏழு பேர் அங்கே நிற்கணும். இன்றைக்கு அது சாத்தியம் இல்லாத ஒரு சூழல். காரணம், எங்கெங்கோ கொடுக்கிறார்கள். ஒரு இடத்திலிருந்து வாங்கி வேறு மாநிலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே வாங்கப்பட்ட குர்பானி ஆடுகளும் மாடுகளும் வெளிநாடுகளில் அவருக்காக வேண்டி குர்பானி கொடுக்கிறார்கள். இப்படி காலம் மாறி இருக்கிற ஒரு சூழலில் என்ன செய்ய வேண்டும்? குறைந்தபட்சம் குர்பானி கொடுக்கின்ற அந்த நேரத்தையாவது நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஹனஃபி மதுஹபில் ஜக்காத்து கடமையானவர்கள் குர்பானினா ஜக்காத்து கடமையானவருக்கு ஒரு பதினோரு பவுன் நகை இருக்கணும்னா அந்த கடமையாயிடும். ஆனால் அந்த கடமையானவருக்கு அந்த நேரத்தில் துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த ஐந்து தினங்களில் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு வருடம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஜகாத்து கடமை வந்து விடுகிறது. அதில் குர்பானியும் நாம் கொடுக்க வேண்டும். நீ ஏழையாக இருந்தார், அவர் நியத்து வச்சார், இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் குர்பானி கொடுக்குறேன்னு சொன்னார், அல்லது ஆட்டை வாங்கிட்டு வந்துட்டார், இவருக்கு ஜக்காத்து கடமை இல்லை. ஆனால் ஆடை வாங்கியதால் அதை கொடுக்கிறேன் என்று சொன்னதால் இவர் மீது கடமையாகிறது. இப்படி இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய குர்பானி என்கின்ற இந்த அமல் பல்வேறு சட்டங்களோடு கூடி அது அமலில் இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அந்த குர்பானி என்கின்ற அமலை சிறப்பான முறையில் நிறைவேற்றுவதற்கும் அந்த குர்பானியின் மூலம் என்னென்ன பயன்களை அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறானோ அதை நிறைவாய் பெற்றுக்கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.